ஐயா எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு அம்மா வந்துட்டு 4 கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஐயா, மெப்ரேட்டு, Duphaston, human chorionic gonadotropin and antibiotic. First அவங்க எடுத்துகிற கேள்வி வந்துட்டு, நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது பீரியட் வந்ததுலேருந்து நான் கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு பீரியட் கரெக்டாக வராதுங்க ஐயா. அதனால் ஒரு டாக்டர் நான் போய் பார்த்தோன்னையும் அவங்க வந்துட்டு மெப்ரேட்டுன்னு ஒரு மாத்திரையை காலையில் சாயங்காலம் சாப்பிடுன்னு சொல்லிவிட்டு எவ்ரி மந்த் வந்து அது மாதிரி கொடுத்து ஒரு 6 மாதம் கொடுத்துட்டு வந்தாங்க. பீரியடும் கரெக்டாக வந்துச்சு. அந்த மெப்ரேட் வந்துட்டு காலையில் சாயங்காலம் போட்டும் பீரியட் கரெக்டாக வந்துச்சு. திடீர்னு எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மாத்திரை வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஒரு 2 மாதம் கண்டினியூ பண்ணேன். ஆனால் 2 மாதம் இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிறேன். இப்போ அந்த மாத்திரையை நான் கண்டினியூ பண்ணலாமா வேணாமா? யாரும் கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. சில பேர் கண்டினியூ பண்ணலான்றாங்க, சில பேர் வேணான்றாங்க. நீங்கள் கரெக்டாக சொல்கிறதுனால எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயன். மெப்ரேட் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து நீங்கள் நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு, ஏன்னா அது சிசுக்கு கேடு வரும், அதுவும் உறுப்பு கோளாறுகள் வரும். அப்புறம் நீங்கள் இவ்வளோ தூரம் 10 மாதம் சுமந்து அப்புறம் வந்து சிசு கோளாறுக்கு வந்து உறுப்பு கோளாறு வந்து அதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுவுறதை விட இதை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டு ஒரு நல்ல சீஃப் கைனகாலஜிஸ்ட் போய் பார்த்து அவங்க மாத்திரையை மாற்றலாம். இந்த 2 மாதம் சாப்பிட்டு ஒன்றும் செய்யாது. அதனால் வந்து நீங்கள் வந்துட்டு மாத்திரையை மாற்றி அதை மீதி 9 மாதத்துக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணி நல்ல குழந்தைய பெறுங்க. அடுத்த கேள்வி என்னன்னுக்கிறாங்க, டியூபஸ்டான். டியூபஸ்டான்னா என்ன சார், மெப்ரேட்னா என்ன சார் அப்படின்னா, மெப்ரேட்டோட பவர்ஃபுல் வந்துட்டு டியூபஸ்டான். ஏன்னா அது வந்து சிசுக்கு கோளாறு வைக்காது, உறுப்பு கோளாறும் வராது, கரெக்டாக சாப்பிடலாம். இப்போது அதே அம்மா என்னன்றாங்க, நான் 2 மாதம் இருந்தேன் சார், லேசாக ப்ளீடிங் வந்துச்சு. அந்த டாக்டர் நான் போனேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ப்ரொப்பாசி லைஃப் 5000 IU அப்படின்னு ஊசி போட்டுட்டு என்னை 10 10 நாளைக்கு 12 வாரம் போட்டுக்குமா, போட்டுட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்து அப்புறம் டிசைட் பண்ணலாம் அப்படின்னாங்க. கூடவே வந்து டியூபஸ்டானும் வந்துட்டு 10 மில்லிகிராம் காலையில் ஒன்று நைட்டில் ஒன்று போட்டுங்க ஒரு 12 வாரத்துக்குன்றாங்க. இது ரெண்டும் ஒரே நேரத்தில் போட்டுக்கணும், குழந்தைக்கு ஆபத்து எதுவும் வருமா? இது ரெண்டையும் ஒன்றா போட்டிங்கன்னா குழந்தைக்கு வந்து ஆபத்தும் வராது, குழந்தை நல்ல வளர்ச்சி ஆகிடும், ஊனம்லாம் இருக்காது. அந்த 12 வாரம் வரைக்கும் போட்டுட்டு அப்புறம் ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்துட்டு குழந்தை நல்லா இருந்துச்சுன்னா அந்த மாத்திரை டாக்டருங்களே கட் பண்ணுவாங்க, ஊசியும் கட் பண்ணுவாங்க.
ரெண்டாவது லாஸ்ட்டாக கேள்வி கேட்டு வந்துட்டு, சார் ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்துட்டு திடீர்னு அடிக்கடி பட்டு ஜுரம் கிரம் வந்தால், இல்லை ஏதோ ஒன்று தலை காய்ச்சல் வந்தால் இன்னும் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, 3 ஏ ஞாபகம் வச்சுக்கோமா. ஒன்று வந்து ஆம்பிசிலின், ரெண்டாவது அமாக்சிசிலின், மூணாவது வந்து ஆக்மென்டின். இந்த 3 மாத்திரையில் எதனா ஒரு மாத்திரை வந்து 250 இல்லை 500 மில்லிகிராம் ஒரு வேளை போட்டிங்கன்னா போதும் வித் பேரஸ்டமால். இந்த ப்ரெக்னென்ட் பீரியடில் அலோவ் பண்ணுற மாத்திரை இது நாலும் தான்: paracetamol, ampicillin, amoxicillin and Augmentin. வேறு எந்த மாத்திரை போடக்கூடாது. சில நேரத்தில் வந்துட்டு அடிபட்ட பிறகு நான் ஓப்ளாக்சன் போட்டேன் சார், அதனால் எதுனா ஆபத்துக்குதான்னு சொல்லிட்டு ஓப்ளாக்சன்லாம் போடக்கூடாது. அது மாதிரி ஆபத்தில் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இந்நாள் வரைக்கும் ரிசர்ச்சில் வந்துட்டு அந்த அனிமல் ரிசர்ச்லையும் சரி, எந்த ரிசர்ச்லையும் இவ்வளோ தான் டோஸ் போடணும், இது ஆபத்து வரும்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்காதனால, அந்த மாத்திரை பிரச்சனை இருக்கிறதுனால நீங்கள் ஓப்ளாக்சன் போடாதீங்க. ஆர்டினரி சிம்பிளாக நம்ம ஊரில் கிடைக்கிற ஆம்பிசிலின், அமாக்சிலின், ஆக்மென்டின் போட்டு தலைவலி வந்து ஒரு பேரஸ்டம் போடணும். இது குழந்தைக்கு ஒன்றும் செய்யாது. டியூபஸ்டானும் போடலாம், ப்ரொப்பாசியும் போடலாம். ஆனால் மெப்ரேட் வந்து ப்ரெக்னென்ட் பிறகு போடக்கூடாது. அது அங்கே ஊனம் வந்துடும். நன்றி, வணக்கம். ஒரு நல்ல ஆம்பளை குழந்தைய பெற்று எடுக்க வாழ்த்துக்கள்.